அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அழகான இனிய காலை பொழுது. இன்னைக்கு என்ன நாள்? ஆடி 18ஆம் இருக்கு 2025, 3/8/2025. இந்த நாள் என்ன விசேஷம்? பெருக்கு. அப்படின்னா அனைத்து விஷயங்களும் பெருக்குதல். ஏன் இந்த நாள் வந்து ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது அப்படின்னு நினைச்சோம்னா, பொதுவாக நம்ம ஆன்மக்காரகன் அப்படின்னு சொல்லியிருந்தா நம்முடைய சூரிய மகாதேவர். அவர் என்ன பண்றாரு? நம்முடைய ஆனி மாசத்துல நம்மளுடைய ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரையில உள்ள வந்ததுல இருந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பகை பெற்ற கிரகங்களுடைய நட்சத்திர சாரத்திலே போவார். நல்லா கவனிச்சு பாருங்க. திருவாதிரை 1 2 3 4, அதுக்கு அடுத்து தனக்கு பகை பெற்ற கிரகமா இருக்கிற குருவோட நட்சத்திர சாரங்கள் புனர்பூசம் 1 2 3 அப்படிங்கிற இந்த ஆனி மாதத்தை கடந்து ஆடி மாதத்துக்குள்ள உள்ள வரும் பொழுது அங்கேயும் பாருங்க, புனர்பூசம் 4, பூசம் அப்படிங்கிற சனிபாடு நட்சத்திரம் 1 2 3 4 அப்படிங்கிறத கடந்து அயில்யம் அப்படிங்கிற புதனுடைய நட்சத்திரம் வரும் பொழுது ஒரு வாழ்க்கை மாற்றம் உலக அளவுல அப்படிங்கிற உண்டு. அப்படின்னா ஆனி மாதம் பாதிக்கு மேலேயே சின்ன தகராறு எல்லாருக்குமே அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் வீரர் பௌர்ணமத்தை என்ன சொல்றாங்க? பொதுவாகவே சூரிய பகவான் சனிபாடு நட்சத்திர சாரத்துல பயணம் போகின்ற நாட்கள்ல, சரிங்களா, நம்ம ஆறு, ஏரி, குளம் இப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கிற ஒரு சில அசுத்தங்களை வந்து சுத்தம் நிற்கின்ற செயல்கள் நடக்கும். பார்த்துருப்பீங்க, வட மாநிலத்துல அதிகமான வெள்ளப்போக்கு நடக்குது, மழை பெய்யுது அதிகமாக. சரிங்களா? இனிமேல் வந்து மழை காலம்தான். சரிங்களா? அது இல்லை, மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அப்போனா சூரியன் அப்படிங்கிறவர் எப்பெல்லாம் நீர் ராசியில டிராவல் பண்றாரோ, அதாவது கடகம், நம்முடைய விருச்சிகம், மீனத்துல போகும்பொழுது தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற தன்மை நடக்கும். சரிங்களா? கரெக்டாக கவனிச்சு பாருங்க. கார்த்திகை மாசத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நம்மளோட அனுச நட்சத்திரத்தில் போகிறப்ப அதிகமான மழையை தமிழ்நாடு உணரும். சரிங்களா? ஆறு, ஏரி, குளம்லாம் அதிக வெள்ளப்போக்குறதுன்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட தன்மையில் நம்முடைய முன்னோர்கள் ஆடி 18ஆம் இருக்கு அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா சூரிய பகவான் தன் பகை பெற்ற நட்சத்திர சாரத்திலிருந்து விலகி ஆயில்யம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாரு. ஆயில்யம் 1 2 3 4 கடந்து அடுத்து தன் சொந்த வீட்டுக்குள்ள சிம்மத்துக்குள்ள வருவார். மகம் அப்படிங்கிற கேதுவோட நட்சத்திர சாரத்துல வருவார். 1 2 3 4 கடந்ததுக்கு அப்புறம் சுக்குட நட்சத்திரம். சரிங்களா? 1 2 3 4 பூரம். அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நம்மளுடைய அவருடைய சொந்த நட்சத்திரம் உத்திரம் 1, உத்திரம் 2, உத்திரம் 3, உத்திரம் 4, அப்புறம் சந்திரமட நட்சத்திரங்கள் அஸ்தம் 1 2 3 4, அடுத்து சித்திரை 1 2 3 4 அப்படின்னா இவ்வளவு தூரத்தை கடந்து வருகின்ற வரைக்கும் அவர் தான் ராஜாங்க. அதனால தான் இந்த வாழ்க்கை அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா காலமாக இருக்கும். இந்த ஆடி 18ஆம் பிறகுல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தீபாவளி வரைக்குமே அனைவருடைய வாழ்க்கையிலுமே பொருளாதார ரீதி அனைத்துமே பெருகும். இப்படிப்பட்ட நேரத்தில் அன்பு பெருகணும், அறிவு பெருகணும், பொருளாதாரம் பெருகணும், குடும்ப ஒற்றுமை பெருகணும், சரிங்களா? அப்படி அனைத்தும் பெருகணும் அப்படின்னு நினச்சிக்கிடுவோம். பொதுவாக இந்த நேரத்தில் நம்ம ஒரு சின்ன கருத்து பெருன்னு நினைக்கிறோம். என்ன அப்படின்னோம்னா, ஒரு சிலர் நம்முடைய யூடியூப் சேனலும் சரி நேரலையும் சரி என்ன கேட்குறா, சார் கவர்மெண்ட் வேலை சம்மந்தமாக எனக்கு விவரம் சொல்லுங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நேரில் சொல்ல முடியல, அதுக்கு வந்து சும்மா பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு 1.5 ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் நபருக்கு வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்தோம், சரிங்களா? அவங்க வந்து நம்மளுடைய ஐஏஎஸ் அப்படிம்பாங்களா, அந்த அளவுக்கு ஒரு துறையில் வந்து அவங்க பரீட்சை எழுதுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா? அப்போனா அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி சொன்னது அப்படின்னா, திருமணத்திற்கான காலமாகவும் அவங்க வந்து போட்டித் தேர்வு வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் நிறையா ஜோடர்ட்ட அணுகிட்டேன், நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்க, நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னாங்க. சரிங்கம்மா, உங்களுடைய முயற்சி வெற்றியாகட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு, சரிங்களா? அப்படின்னா அரசு சார்ந்த வேலை அப்படிங்கிறது முதல்ல வந்து ஜாதகர் அப்படிங்கிறவரும், சரிங்களா, தன்னுடைய முயற்சி அப்படிங்கிற ஸ்தானமோ, வெற்றிங்கிற ஸ்தானமோ, வேலை அப்படிங்கிற ஸ்தானமோ, இதை வந்து அரசு கிரகங்களா இருக்கிற சூரியன், செவ்வாய் இவங்க வந்து கண்டிப்பாக பார்க்கணும், இல்லை இருக்கணும், சரிங்களா? அவங்களோட தன்மையில பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய இயக்கங்கள் சரியில்லாமல் இருந்தது. அதை நம்ம சொன்னோம், அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கல. இப்போ ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணால், என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு. இல்லை சார்னாங்க. இப்போ நடந்து முடிந்த தேர்வில் ஜெயிச்சிட்டிங்களா அப்படின்னு. இல்லை சார், வேலைக்கு நான் பரீட்சை எழுதவே போகலை அப்படின்னாங்க. என்னம்மா நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு. இல்லைங்க சார், திடீர்னு ஒரு உடல்நலக் கோளாறு, ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு நேரம் ஆட்பட்டேன். அப்புறம் நல்லா பரீட்சை வந்தும் நல்லா படிச்சிருந்தும் என்னால் அந்த தேர்வை வந்து அட்டன் பண்ண முடியலை. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த செயல் நடந்துட்டது. அடுத்த தேர்வுக்கு நான் தயாராகணும் அப்படின்னாங்க. நான் திரும்பியும் சத்தம் போட்டேன், தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, முதல்ல திருமணம் அப்படிங்கிறதுக்கு கொண்டு போங்க, பின்னாடி திருமணம் முடிச்சுட்டு மேற்கொண்டு நீங்கள் வந்து தன்னுடைய கவனத்தை செலுத்தி இன்னொரு 2 வருடங்கள் கழித்து உங்களுக்கு கிடைப்பதற்கான பிராப்தம் இருக்குது, கொஞ்சம் போருங்க அப்படின்னும். அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வேலை கிடைச்ச அப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இப்படி பிடிவாதமாக இருந்தா என்ன செய்ய முடியும்? அப்படின்னா ஜாதகர் ஜாதகி அப்படிங்கிறவங்களுடைய இயக்க நிலைகள் சரியில்லை என்றால் போட்டித் தேர்வு வின் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தாலும், கவர்மெண்ட் வேலை கிடைக்குங்கிற காரணகர்த்தா இருந்தாலும், ஜாதகரின் தனிப்பட்ட குறைபாடுகள் சரியில்லை என்றால் வேலைக்கு போக முடியாது, சரிங்களா? இதைத்தான் அட்சலக்கண பற்றி ஜோட முறை வந்து நம்ம சொல்றோம். அப்படின்னா அனைத்தும் பெருகி வருகின்ற நேரத்தில் ஆடிப்பெருக்கா இருக்கின்ற அன்னைக்கு, சரிங்களா, நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் இன்னைக்கு என்ன நடக்குது, நம்முடைய வாழ்வை இன்னைக்கு எப்படி நம்ம தற்காத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிற நுட்பங்கள் தெரிஞ்சால் போதும், நம்ம வாழ்க்கையை தற்காத்து கொண்டு செல்ல முடியும், சரிங்களா? இப்படி அற்புத ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமி இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அவருக்கு ஆடி 18ஆம் பேருக்கு நல்வாழ்த்துக்களை நான் சொல்றேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி. அனைவருக்கும் அனைத்தும் நல்லதாக கிடைக்கட்டும். நன்றி.